தை மாதத்தில் பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நோக்கத்துடன் முருகன் அருள் ஆசியுடன் ஓம் சரவண பவ என்கின்ற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் வாழ்க்கையை சற்று பாசிட்டிவா மாட்டி கொடுப்பாரு அப்படின்னு நம்பலாம். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, ரிஷப லக்ன நேயர்களே, தை மாதம் மூன்று ராஜ யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த மூன்று ராஜ யோகங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்புமுனை மட்டும் இல்லைங்க, மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும்னு தைரியமா சொல்லலாம். ரிஷப ராசி அப்படிங்கிறதுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கக்கூடிய அதிபதியான புதன் அப்படிங்கிறவர் பத்தாம் இடத்தில் இந்த மாதம் அமர்கிறார். அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசினியர்கள் பல விதங்களில் போராட்டங்களும் பிரச்சனைகளும், ஏன் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தோல்விகளையும் கடந்த காலங்களில் சந்திச்சிருப்பீங்க. கடந்த மூன்று மாதமாக ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் இன்றோ நாளையோ என்கின்ற அளவுக்கு நாட்களை கடத்து கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டு படி மேலே ஏறினா அஞ்சு படி சறுக்குதுங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சதுன்னா போக போக அது காணல் நீர் மாதிரி இருக்குது. இன்னைக்கான ஒரு நேரத்துல ஒரு இடத்துல நம்மளுக்கு சந்தோஷம் வெளிப்பற்றாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலம் அது தை மாதம் தான் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்ன நம்பருக்கு கால் பண்ணுங்க. ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் சூரிய பகவான், அதாவது உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி சூரியன் உங்களுடைய ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானத்தில் அமர்கிறார். எட்டுல சூரியன் இருந்து படாத பாடுபடுத்தியிருப்பார். மார்கழி மாசம் ரிஷப ராசிக்கு அசிங்கங்களும் அவமானங்களும் கொடிகட்டி பறந்திருக்கும். பண வருவாய் இருந்தாலும் சற்று நிம்மதியை கொடுத்தாலும் பிரச்சனையிலேருந்து முழுமையான ஒரு ரிலாக்ஸேஷன் விடுதலைங்கிறது கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பணம் ரீதியா பிரச்சனைங்கிறது இது விட மன ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது அதிகம். எந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தார்களோ உங்கள் சொல்லை மதிக்காமல் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டி பேசக்கூடிய வாழ்க்கை வந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆளுமை திறன் உடைய ஜாதகம். ஏன்னா சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள், நிறைய எதிர்பார்ப்பு, ஆசை, அதே நேரத்துல அறிவு சார்ந்த சில விஷயங்களை செய்வாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அதிகமா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். I T, information technology, B P O, software, வெளிநாடு தொடர்புகள் அதிகமாக ரிஷபராசினியர்கள்ட்ட உண்டு.
ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மெச்சூரிட்டியா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனையை ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் அதே நேரத்துல பல பேருடைய பிரச்சனையை தீர்க்கும் நல்ல நபராகவும் ஆலோசனை கொடுக்கக்கூடிய அற்புதமான மனிதராகவும் இருப்பாங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசினியர்கள் பல சங்கடங்களை குடும்பத்திலும் சரி, தனது வேலையிலும் சரி, வெளி வட்டாரத்திலும் சரி அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு நிறைய வாட்டி பார்த்தோம்னா ஒரே விஷயம்தாங்க. கடந்த காலங்கள்ல இருந்த குரு உங்களுக்கு விரயஸ்தானத்திலேருந்து இப்ப லக்னத்துல இருக்காரு. ஜென்ம குரு உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்திருப்பார். தை மாதம் இந்த சூரியன் பெயர்ச்சியும் புதன் பெயர்ச்சியும் ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் யோகத்தை தருகிறது. அதோட தாண்டி மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறதும் சரி, ருச்ச யோகம் அப்படிங்கிற ரெண்டு யோகமும் சேர்ந்து இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதாவது உங்க லக்னாதிபதி ராசிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இவர் லாபஸ்தானத்துல உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா பணம் மழை பெரியும், அதே மாதிரி ஜாக்பாட் கிடைக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், ஆசைகள் பூர்த்தியாகும், நீங்க விட்டதை பிடிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இழந்ததை மீட்கலாம், கொடுத்த பணம் வந்து சேரும், கொடுக்க வேண்டிய இஎம்ஐ கட்ட வேண்டியது பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சால்வ் ஆகும் கூட சொல்லலாம். உங்களுடைய விரயஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சார்ல, அதிசாரம் அடைந்து இந்த ஆண்டு இந்த மாதம் முதல் மாதத்திலேயே அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்திற்கு வருகிறார். அதனால பிரிந்து சென்ற மனைவியாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, படுத்திய நோயாக இருந்தாலும் சரி, பயமுறுத்திய ஆபரேஷனாக இருந்தாலும் சரி, முடிவுக்கு வரும். இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய உன்னதமான மாதம், மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய மாதம், பாசம் அதிகமாக உணரக்கூடிய மாதம், மனம் உருகி வேண்டி இறைவனிடம் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய மாதம். சுக்கிரன் வலுவா இருக்காருங்க. So financial statements, financial aspects அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும். ரிஷபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், திருப்பதி போயிட்டு வாங்க, திருவைக்காவூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எந்தெந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு செப்பரேட்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா தை மாசம் தொடங்கியவுடன் உங்களுக்காக கோவில் பரிகாரம் செய்ய போறேன். இருந்தாலும் இந்த தை மாசத்துக்குன்னு ஏதாவது ஒரு கோவில் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. தை மாதம் நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும் சனிக்கிழமையா இருக்கட்டும் பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ பெருமாள் வழிபடுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், பணம் நன்றாக இருக்கும், திருமண உறவுகள் கூடி வரும். ஏன்னா இந்த குருபலன் அப்படிங்கிறது கடந்த ஒன்றரை வருஷமா ரிஷபராசி கிடையாது.
இந்த ஒன்றரை வருஷமா இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடத்துல தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கும். மனசு வெக்ஸா இருக்கும். நம்ம எதுக்காக வாழ்றோம், யாருக்காக வாழ்றோம், நம்மளை பத்தி ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம அன்பை வெளிப்படுத்தினாலும் அன்பையை கொச்சைப்படுத்துகிறார்களே என்கின்ற எண்ணம் இருக்கும். சாப்பாட்டுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நல்ல தூக்கம் வராது, நிம்மதியான கனவுகள் இருக்காது, பணம் அதிகமாக செலவாகிடும், நம்பிக்கை துரோகம் அதிகமாக இருக்கும், ஏமாற்றல் அதிகமாக இருக்கும், உற்ற நண்பனும் ஒரு இடத்தில் கைவிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். சில இடத்துல பணம் குடுக்கல் வாங்கல், அதாவது இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு போகும், செக் பவுன்ஸ் ஆகும், அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வராம இருக்கும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கொண்டு போகும். தெரிந்த நபர் கை, ஒரு நல்ல அறிமுகமான நபரிடம் கை கட்டி வாய்ப்புத்தி பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை கூட அமைஞ்சிருக்கும். ஸோ இறை வழிபாடை நன்றாக செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு சூப்பரா பண்ணுங்க. மனசார வேண்டுங்க. எந்த இடத்துலையும் சரி இறைவனை மனதார பாராட்டி வணங்குங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது நடக்கும். ஏன்னா இந்த மாதம் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தை மாசம் வசந்த காலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நடக்கிறது. அது என்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு கடாட்ச யோகம்னு சொல்லுவாங்க. இந்த குரு கடாட்ச யோகம், அதாவது குரு பகவான் இவ்வளவு நேரா உங்க ஜென்மத்துல வக்ரகதியாயிருந்தார். இந்த மாதத்தின் பிற்பாதியில் வக்ரக நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ரக நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகும்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். நீங்க எந்தெந்த இடத்துல மனசு உடைஞ்சு போய் வேதனைகள் சந்திச்சிங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சரிவர மாறும். பிணை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்க ஒரு பணம் கொடுத்துட்டு பயந்து ஒடுங்கி இருக்கீங்க பாருங்க, ஒரு விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு கதறதுன்னு தெரியாம ஒரு போராடுறீங்க பாருங்க, இது அனைத்தையும் குரு பகவான் மாற்றுவார். நல்ல வேலை கிடைக்குங்க, படிப்புல சிறந்து விளங்குவீங்க, வேண்டுதல்கள் நிறைவேறும், வெளிநாட்டு உத்தியோகம் பிரச்சனை இல்லாம இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு நாள் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளும் சரி, அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அலைச்சலும் சரி முடிவுக்கு வரும். மருத்துவ செலவுகள் குறையும், மருத்துவ பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் இதில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். டோட்டலா தை மாசம் வசந்த காலம் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் வளத்தை கொடுக்கக்கூடிய யோகங்கள் கொண்ட காலம்னு சொல்லலாம். இந்த மாதம் மூன்று யோகங்களும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை லாபஸ்தானத்தில் உருவாக்குகிறார். பணம் வர்றதை சேமிச்சு வைங்க, செலவுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க.
கடன் முடிந்தவரை தடுப்பது நல்லது. அதே நேரத்துல கணம் கருத்துமாய் இருக்கக்கூடிய நீங்கள் வீட்டிலும் ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. கண்டிப்பா வாழ்க்கை வளமானதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.